இன்னைக்கு வீடியோவில் குழந்தைங்க ஸ்பெஷலுங்க Kurkure வீட்டில் எப்படி ரொம்ப ஈஸியாக செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான Kurkure ரெடி ஆயிடுச்சு. வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் இட்லி மாவு இருந்தால் கூட எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இட்லி மாவு எடுத்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் மைதா சேர்க்குறேன். நீங்கள் கோதுமை மாவு இருந்தாலும் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இது கூட நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து கொடுத்துடலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம இதில் மாவு எடுத்த அதே கப்லேயே 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் நாம் கரைச்சி வச்ச மாவை ஊற்றிக்கலாம். அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு இது கலந்து கொடுங்க. கொஞ்ச நேரத்தில் இது நல்லா கெட்டிப்பட்டு வரும். மாவு இந்த மாதிரி நல்லா கெட்டிப்பட்டு வரும். இன்னும் கெட்டிப்பட்டு வரணும். இப்போ மாவு ஒட்டாமல் வர்றதுக்காக இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு செய்யுங்க. மாவு இந்த அளவுக்கு நல்லா திரண்டு வரும். ஒட்டாமல் வந்த உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்படி கையில் தொட்டு பார்த்தா ஒட்டக்கூடாது. இது கரெக்டாக ரெடி ஆகிருக்கு. இப்போ நாம் இதை தனியாக ஆற வச்சிடலாம். இது கை பொறுக்கிற சூடு வரணும். அது வரைக்கும் நம்ம இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி எடுத்து வைக்கலாம். இப்போ இதை திறந்து பார்க்கலாம். கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. இப்போ இது கூட 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இதை நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து கையில் நல்லா உருண்டை பண்ணிக்கலாம். உருண்டை பண்ணிவிட்டு இந்த இடத்துல வச்சு லைட்டாக நம்ம ஷேப் கொடுக்கலாம்.
இந்த மாதிரி ஷேப் கொடுத்துக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா ரவுண்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வச்சு நல்லா அப்படியே ஷேப் கொடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா மாவுலேயும் செஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம ஷேப் பண்ணி எடுத்து ரெடியாக வச்சுருக்குறோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. அடுப்பில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அடுப்பை வந்து மிதமான தீயில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம செஞ்சதெல்லாம் ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். இதுவே எலும்பி மேலே வரும். அப்போ நம்ம திருப்பி விட்டால் போதும். கொஞ்சம் தாராளமாக இது வேகிறதுக்கு இடம் விட்டு கொஞ்சம் குறைச்சி குறைச்சே பேட்ச் பேட்சாக போட்டு பொரிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதை நாம் வெளியே எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து அப்பப்போ மீடியம் ஃப்ளேமுக்கும் சிம் ஃப்ளேமுக்கும் ஹை ஃப்ளேமுக்கும் மாற்றி மாற்றி வச்சு இதை பொரிச்சுக்குங்க. ஆனால் இது பொரியறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு இதே மாதிரி நம்ம எல்லா மாவு பிடிச்சி வச்ச எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு Kurkure ரெடி ஆயிடுச்சு. இது கூட 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் சுகர் பவுடர். இதை ஒரு மூடி போட்டு மூடி நல்லா குலுக்கி எடுத்துக்கலாம். இதை சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கு. இது Kurkure மாதிரி இல்லை, அதுக்கு மேலே ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.